ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நான் பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு 3.9. கொஷின் பாருங்கள். 2 மைனஸ் ரூட் 3யை மூலமாக கொண்ட குறைந்தபட்ச படியுடன் விகிதமுறு கெழுக்களுடைய பல்லுறுப்பு கோவையை சமன்பாட்டை காணும்னு கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா இப்போ ஃபஸ்ட்டு நம்ம கொடுத்துருக்கோம் பார்த்தீங்கன்னா இதை ஒரு மூலம் எடுத்துக்க போகிறோம். ஏன்னா இது வந்து imaginary part full and full. So அதனால் வந்து இதை ஒரு மூலமாக எடுத்துக்கிட்டு இன்னொரு மூலத்தை ப்ளஸில் எடுத்துக்க போகிறோம். அவங்க கேட்டது விகிதமுறு கெழுக்களுடைய பல்லுறுப்பு கோவை, சரிங்களா? அப்போது இந்த பேட்டில் வந்து ஐ மென்ஷன் ஆகாது, சரிங்களா? மென்ஷன் ஆகாத விகிதமுறு கெழுக்கள் மட்டுமே வரும். ஓகே, வாங்க சம் பார்க்கலாம். பாருங்கள், கொஸ்டின் கொடுத்தது 2 மைனஸ் ரூட் 3, இது ஒரு மூலம் எடுத்துக்கிட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா 2 ப்ளஸ் ரூட் 3, இது வந்து மற்றொரு மூலமாக எடுத்துக்க போகிறோம், சரிங்களா? இப்போது இது ரெண்டுத்தையும் வச்சு ஃபஸ்ட்டு வந்து மூலங்களின் கூட்டல் பலன் பார்க்க போகிறோம். மூலங்களின் கூட்டல் பலன் பார்த்தீங்கன்னா அடுத்து ஆட் பண்ணும்போது 2 மைனஸ் ரூட் 3 ப்ளஸ் 2 ப்ளஸ் ரூட் 3ன்னு வரும். இந்த மைனஸ் ரூட் 3க்கும் ப்ளஸ் ரூட் 3 கேன்சல் ஆகிடுச்சுன்னா 2 ப்ளஸ் 2 4ன்னு கிடைக்கும், சரிங்களா? இது மூலங்களின் கூட்டல் பலன். அடுத்து பார்த்தீங்கன்னா மூலங்களின் பெருக்கல் பலன் பார்த்தா பெருக்கல் பலன் பாருங்கள், 2 மைனஸ் ரூட் 3 இன்ட்டு 2 ப்ளஸ் ரூட் 3, சரிங்களா? இப்போ இது முன்ன பார்த்த மாதிரி தான் a minus b into a plus b ஃபார்மேட்டில் இருக்கிறத a square minus b square மாற்ற போகிறோம். அப்போது 2 ஸ்கொயர் மைனஸ் ரூட் 3 ஸ்கொயர், 2 இன்ட்டு 2 4, இங்கே மைனஸ் அப்படியே வரும். ரூட் 3க்கும் ஐ மீன் ஸ்கொயருக்கும் ரூட்டுக்கும் கேன்சல் ஆகிடுச்சுன்னா 3 மட்டும் கிடைக்கும். அப்போது 4 மைனஸ் 3 1 வரும். இது மூலங்களின் பெருக்கல் பலன் வேல்யூ, சரிங்களா? இப்போ இதை ஃபார்முலா அப்ளை பண்ண போகிறோங்க. எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் மூலங்களின் கூட்டல் பலன் இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் மூலங்களின் பெருக்கல் பலன் ஈக்குவல் 0, சரிங்களா? அப்போ எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் மூலங்களின் கூட்டல் பலனுக்கான வேல்யூ 4x பெருக்கல் பலனுக்கான வேல்யூ 1 ஈக்குவல் 0. பிளாக்ல கொடுத்து பென்சில் பாக்ஸ் பண்ணிக்கோங்க.